Vijay TV Priyanka தன்னோட கையில் க்யூட்டான ஒரு பேபியை வச்சு கொஞ்சம் விளையாடுற மாதிரியான வீடியோ தான் இப்போ சோசியல் மீடியாவில் வைரல் ஆயிட்டு இருக்கு. பிரியங்காவுக்கு இந்த வருஷம் ஸ்டார்டிங்கில் தான் டிஜே வசி கூட மேரேஜ் ஆயிருந்தது. மேரேஜ் ஆனதுக்கு அப்புறமா ரெண்டு பேரும் அடிக்கடி ஹனிமூன் ட்ரிப் போகிறது, ரெண்டு பேரும் ஜாலியாக இருக்கிற மாதிரியான நிறைய வீடியோஸை தொடர்ந்து அப்டேட் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. இதனால் தொடர்ந்து தன்னோட கெரியர் ஒரு பக்கம், லவ் லைஃப் ஒரு பக்கம் அப்படின்னு ரொம்ப ஹாப்பியாக இருந்துட்டு இருக்க பிரியங்கா இன்னைக்கு ஒரு க்யூட்டான கேர்ள் பேபியை கையில் வச்சு கொஞ்சம் விளையாடிட்டு இருக்காங்களே, இது என்ன திடீர் சர்ப்ரைஸாக இருக்குது அப்படின்னு பார்த்தா அது கேபிஒய் தீனாவோட பேபி. ஆமாங்க, ரீசெண்டாக தான் கேபிஒய் தீனாவோட ஒய்ஃபுக்கு வளைகாப்பு ஃபங்க்ஷன் நடத்தியிருந்தாங்க. கூடிய சீக்கிரமாக தனக்கு பேபி பிறக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க நிலையில எனக்கு இப்போ தேவதை பிறந்துட்டா என் குடும்பத்தில் இருக்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும், ஹாப்பியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட பேபி பிறக்கும் போது எடுக்கப்பட்ட வீடியோஸை தீனா ஷேர் பண்ணியிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் பேபியை பார்க்கறதுக்காக பிரியங்கா சர்ப்ரைஸாக விசிட் பண்ணியிருக்காங்க. ஸோ பிரியங்கா ஃபர்ஸ்ட் டைம் தன்னோட பேபியை கூப்பிட்டு கொஞ்சம் விளையாடுற மாதிரியான இந்த வீடியோவை ஆக்டர் தீனா தான் ஷேர் பண்ணியிருக்காரு. இதை பார்த்த பலருமே வந்து தீனாவுக்கு அவங்களோட வாழ்த்துக்களை ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பிரியங்கா இதே மாதிரி நீங்களும் குட்டி பிரியங்காவை கையில தூக்கி வச்சு கொஞ்சம் விளையாடணும், எங்களோட வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு பலருமே பிரியங்காவுக்கும் வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வராங்க.